Tamil Nadu அரசின் தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோவையில் இன்று தொடங்கி வைக்க உள்ளார். இந்த திட்டத்தின் பயன்கள் என்ன, யார் யார் பயன்பெறலாம் என்ற விவரங்களை அளிக்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் பாலவேல் சக்கரவர்த்தி.
அரசு அறிவித்திருக்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக யார் யாருக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், அதற்கான அந்த விண்ணப்பத்தின் ப்ராசஸ் எப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கு ஏதேனும் தகுதி வரம்பு உண்டா அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல வருமான உச்ச வரம்பு என்று ஒன்று கிடையாது. அதாவது ஒரு குடும்பத்துல இவ்வளவு வருமானம் தான் இருக்கணும், அவர்களுக்கு தான் இந்த உதவித்தொகை அப்படிங்கிற எந்த உச்ச வரம்பும் கிடையாது. அதே நேரத்துல இனம் ஒதுக்கீடு அப்படிங்கிற எந்த பாகுபாடும் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக கொடுக்கப்படக்கூடிய நிதி உதவிக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது யார் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் வழியில் பயின்ற மாணவர்கள் அனைவருக்கும் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக உதவித்தொகை கிடைக்கும். ஒருவேளை அவங்க வேறு ஏதேனும் உதவித்தொகை திட்டத்தின் மூலமாக பலன் பெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட அவர்களுக்கு இந்த தமிழ் புதல்வன் திட்டம் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரே குடும்பத்தில் பல மாணவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் தகுதி பெற்றவர்களாக இருந்தால் அவர்களும் கூட விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இங்க தமிழ்நாட்டில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியில அரசு பள்ளியிலோ அல்லது அரசு உதவி பெறும் பள்ளியிலோ படித்துவிட்டு மத்திய அரசினுடைய உயர்கல்வி நிறுவனங்களான என்ஐடி மற்றும் ஐஐடி, ஐஇஎஸ்இஆர் மாதிரியான கல்வி நிறுவனங்கள்ல வேற மாநிலங்கள்ல படித்துக் கொண்டிருந்தாலும் அந்த மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இது விண்ணப்பிச்சாச்சு. இந்த விண்ணப்பத்தினுடைய ப்ராசஸ் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதார் எண் அடிப்படையாக கொண்டு இஎம் எமிஸ் நம்பர் மூலமாக இந்த சரிபார்ப்பு பணிகள் நடக்கும். அதாவது கல்வித்துறையினுடைய இன்ஃபர்மேஷன் சென்டரான எமிஸ் நம்பர் அடிப்படையில் இந்த சரிபார்ப்பு பணிகள்லாம் நடக்கும். அது நடந்து முடிந்த பிறகாக ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அந்த குறிப்பிட்ட மாணவர் அரசு பள்ளியில் தான் படித்திருக்கிறாரா, அவர் தமிழ் வழி கல்வியில் தான் படித்திருக்கிறாரா அப்படிங்கிற அந்த விவரங்களை எல்லாம் உறுதிப்படுத்துவாங்க. ஏன்னா ஒருவேளை அவர்கள் வெவ்வேறு பள்ளியில மாறி இருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி மாறும்போது முழுவதுமாக சிக்ஸ்த் டு டுவெல்த் அவங்க தமிழ் வழி கல்வி அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்திருக்கிறார்களா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. கன்ஃபார்ம் பண்ண பிறகாக இந்த விண்ணப்பம் உடனடியாக உயர்கல்வித்துறைக்கு அனுப்பப்படும். உயர்கல்வித்துறை இது மாணவர்களுக்கான ஒரு யூனிக் ஐடி அப்படிங்கிற ஒரு தனி அடையாள எண்ணை உருவாக்குவாங்க. அந்த எண் நம்முடைய செல்போன் எண்ணுக்கு குறுஞ்செய்தியாக வரும். அந்த எண்ணை அடிப்படையாக வைத்து நாம குறிப்பிட்ட தமிழ் புதல்வன் திட்டத்தினுடைய இணையதளம் மூலமாக நமக்கு வரக்கூடிய நிதி உதவியோ அல்லது மற்ற விஷயங்களையோ நம்ம அந்த இணையதளம் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இதுதான் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக ஆயிரம் ரூபாய் யாருக்கு கிடைக்கும், அந்த விண்ணப்பத்திற்கான ப்ராசஸ் என்ன அப்படிங்கிற தகவல்கள்.